மாமதுரை விழாவின் முத்தாய்ப்பான நிகழ்வான கலை அலங்கார அணிவகுப்பு மற்றும் வான வேடிக்கையுடன் நிறைவு பெற்றது. யங் இந்தியன்ஸ் மதுரை சார்பில் மாமதுரை துவக்க விழா கடந்த 8ஆம் தேதி துவங்கியது. 4 நாட்கள் நடைபெறும் மாமதுரை விழாவை சென்னையில் இருந்து காணொலி காட்சி மூலமாக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் கடந்த 8ஆம் தேதி தொடங்கி வைத்தார். இந்த விழா மதுரையின் சுற்றுலா பாரம்பரியம், கலை, வணிகம் மற்றும் சமூகம் சார்ந்த நிகழ்வுகளாக நடைபெற்றது. விழாவின் கடைசி நாளான இன்று கலை அலங்கார ஊர்வலம் நடைபெற்றது. இந்த ஊர்வலத்தில் அலங்கார ஊர்திகளும் நூற்றுக்கணக்கான கிராமப்புற கலைஞர்களின் அணிவகுப்பும் மற்றும் கல்லூரி மாணவர்களின் கலை நிகழ்வுகளும் இடம்பெற்றிருந்தது. இந்த மாபெரும் கலை அலங்கார அணிவகுப்பு தெப்பக்குளம் பகுதியில் தொடங்கி அண்ணாநகர் வழியாக நீதிமன்றம் அருகே உள்ள அலங்கார வளைவு வரை சென்றது. இந்த ஊர்வலத்தை பொதுமக்கள் நீண்ட வரிசையில் நின்று கண்டு மகிழ்ந்தனர். இதனைத் தொடர்ந்து சிம்மக்கல் பகுதியில் நிறைவு நிகழ்ச்சியாக வைகை ஆற்றின் பகுதியில் வானவேடிக்கை நிகழ்ச்சி சிறப்பாக நடைபெற்றது.
குழு சார்பாக நன்றி. அடுத்ததாக பெரிய மேளம் குழுவினர். பெரிய மேளம் குழுவினர்.
கொஞ்சம் பாக்குறவங்க கொஞ்சம் பின்னாடி வந்துருங்க ப்ளீஸ்.
இந்த மேளத்தின் இன்னொரு வகை பெரிய மேளம் என்பார்கள். அப்பா நகரிலே என்ன ஒரு ஆடல் கலை, கொண்டாட்டத்தின் உச்சம் இது. இறுதியாக சென்னை மேளம் எப்பொழுதுமே மதுரை வருவோரை வாரி அணைத்துக் கொள்வதற்கு என்பதற்கான அடையாளம் இது.
மேலும் வீடியோக்களுக்கான now India times YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல இருக்க பெல் பட்டனை மறக்காம கிளிக் பண்ணுங்க.